Hi my friends, welcome to Motu Creation. இன்றைக்கி வந்து எங்கள் நேட்டிவ் பிளேஸில் வந்து நாங்கள் பொன்னியம்மனுக்கு பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து நானே என்னோடய மாமியார் ப்ளஸ் என்னோடய அக்கா வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து கழனி பக்கத்தில் இருக்கிறதுனால ஃபுல்லாக வந்து வயல்வெளியாகவே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க பூஜை சாமான் எல்லாமே எடுத்து கழுவி வச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக சக்கரை பொங்கல் வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து சாமிக்கு தான் வந்து படைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பூ பழம் எல்லாமே வச்சு தான் நம்ம சாமிக்கு வந்து படைக்க போகிறோம். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வயல் இருக்குதுன்னு சொன்னல. ஸோ அங்கே வந்து ஒரு டிராக்டர் வந்து ஒரு சில ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு சின்ன கிளிப் எடுத்தேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து செஞ்சாச்சு. ஸோ இப்போ வந்து சாமிக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து படையல் போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா படையெல்லாம் போட்டுட்டு ஸோ இந்த சூளம் இதெல்லாமே வந்து சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் கோவில். ஸோ இந்த மரத்தை தான் வந்து நாங்கள் முனீஸ்வரனாக நினச்சி ஸோ எங்கள் ஃபேமிலி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இங்கே தான் செய்வோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பங்காரம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சிலை கீழே வந்து ஒரு சில சிலைங்க வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. ஸோ இன்னும் வந்து கோவில் கட்டலை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கழனி பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம சாமி கும்பிடும்போது அவ்வளவும் நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு நிம்மதியாக வந்து இருக்கும். ஏன்னா சுற்றி வந்து ஒரு நேச்சர் கூட நம்ம இருக்கும் போது ஸோ நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நானும் என்னோடய மாமியார் என்னோடய அக்கா எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கோம். வந்த உடனே கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சாச்சு. ஸோ ஒயிட் ரைஸ், ரசம், மீன் குழம்பு. நாங்கள் வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வாங்கி வச்சுட்டு போயிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன் ஆம்லேட் போடுறதுக்காக மிக்சிங் பண்ணி வச்சுருக்கேன். ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து இந்த கயிறுலாம் கட்டுவாங்கள்ல, ஸோ அதை வந்து நாங்கள் இந்த சாரீலே வந்து கட் பண்ணி ஸோ நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.